வணக்கம். உங்களுக்கு பல்லுல அதிகப்படியான தொந்தரவு இருக்குதா? பல்லு கூசுறது, பல்லு ஆடுறது, சூத்த பல்லு இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குதா? நான் சொல்கிற இந்த அஞ்சு வழிகளை கடைப்பிடிங்க. நிச்சயமாக உங்களுடைய பல் தொந்தரவுகள்லேருந்து நிரந்தரமாக சரியாயிருவீங்க. என்னென்னு பார்க்கலாமா? என்னென்ன செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பல் பிரச்சனை ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு அடிப்படை காரணத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொந்தரவுகள்லேருந்து நாம் எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல பல் அப்படிங்கிறது நமக்கு எப்படி வரிசையாக அமைஞ்சிருக்கோ அதன்படி தான் நம்மளுடைய உள்ளுறுப்புகளும் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு பற்களுக்கும் ஒவ்வொரு உள்ளுறுப்புகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்குது. பல் ஈறுகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஒவ்வொரு பற்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை முக்கியமாக ஏதாவது ஒரு உதாரணத்தோடு சொல்லலாம். என்னென்னா, ஒரு மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மரம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அதனுடைய வேர்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஊன்றி இருந்தால் தான் மரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி பல் ஈறுகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அக்குபஞ்சர் முறைப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஈறுகள் அப்படிங்கிறது நிலம் சம்பந்தப்பட்ட உறுப்பாக இருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட உறுப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது மண்ணீரல், வயிறு. வயிற்றுல முறையாக ஜீரணமாச்சு அப்படின்னா இந்த பல் தொந்தரவுகள் இருக்கவே இருக்காது. முறையற்று ஜீரணமாச்சு அப்படின்னா பல் தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, பல் தொந்தரவு வந்துருச்சு, இனிமே என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒன்று, தண்ணியை அடுப்பில் வச்சு லேசாக சுட வச்சு அதில் கொஞ்சம் கல்லுப்பை போட்டு கரைச்சி அதை தினமும் ஒரு மூணு தடவை நாலு தடவை வாயை கொப்பளிச்சுக்கிட்டே வாங்க. இந்த பல் தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ரெண்டு, கண்டிப்பாக இந்த பேஸ்ட் வச்சு பல் தேய்க்காதீங்க. அதாவது ஹெர்பல் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து ஒரு கெமிக்கல் பேஸ்ட்டு தான். அந்த பேஸ்ட் வச்சு பல் தேய்ச்சிங்கன்னா இருக்கிற பல்லு தொந்தரவுகளை விட இன்னும் அதிகமாக தொந்தரவு கூடிக்கிட்டே தான் போகும். அதனால் பேஸ்ட் வச்சு பல் தேய்க்காதீங்க. மூணு, கை விரலை வச்சு ஈறுகளை மெதுவாக அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே வாங்க. பேஸ்ட் வச்சு தேய்க்காதீங்க. இந்த கல்லுப்பை வச்சு அப்படியே கையில் அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பல்வலி சரியாகும். நாலு, பல்வலிக்கான அக்குபங்சர் புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டமக் சேனலில் நாற்பத்தி நாலாவது புள்ளியை நாம் தேர்ந்தெடுக்கலாம். அந்த புள்ளியில் லேசாக அழுத்தம் கொடுத்தோம்னா பல்வலி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அஞ்சு, முடிஞ்ச வரைக்கும் பல்லுக்கும் வாய்க்கும் ரெஸ்ட் கொடுக்கணும். அப்படியே ரொம்ப பசி இருக்குது அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக கடித்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிடக்கூடாது. லிக்யூடாக ஏதாவது கொஞ்சம் சாப்பிடலாம். அந்த நேரத்தில், அதாவது பல்வலி இருக்கும் நேரத்தில் கண்டிப்பாக வயிற்றுல பசி இருக்காது. அப்படியும் பசி உணர்வு இருக்குது அப்படின்னா தண்ணியை குடிச்சுக்கிட்டு அந்த ஒருவேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பல்வலி நிரந்தரமாக சரியாயிரும். நான் சொல்கிற இந்த வழிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பல் தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. நான் சொல்கிறது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.